NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவனம் ராஜாவின் வணக்கம். நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு பூந்தமல்லியில் பெருகி வரும் போலி பட்டா என்ற தலைப்புதான். பதினெட்டாம் நூற்றாண்டில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆட்சி காலத்தில் பழைய மதராஸ் மாகாணம் செங்கல்பட்டு மாவட்டம் சைதைப்பேட்டை தாலுகா எல்லைக்கு உட்பட்ட பூந்தமல்லி பகுதியில் ஆங்கிலேயர்களின் கண்டோன்மெண்ட் போர்டு இயங்கி வந்துள்ளது. இப்போது காணொலியில் பார்த்து கொண்டிருக்கும் படமானது கண்டோன்மெண்ட் போர்டு வரைபடமாக வரையப்பட்ட படமாகும். கடந்த ஆயிரத்தி எட்நூற்றி பத்தில் இருந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபதுக்குள் அந்த காலகட்டத்தில் வரையப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நேயர்களே, இந்த வரைபடத்தை ஒரு சில மணி நேரம் பார்ப்போம். என்ன நேயர்களே, கண்டோன்மெண்ட் போர்டு இயங்கி வந்த இடத்தை பார்த்து விட்டீங்களா? இப்போ மேட்டருக்குள் போவோம் வாங்க. மேற்படி வரைபடத்தில் காண்பிக்கப்பட்ட இடமானது தற்போது இவ்வாறு மாறியுள்ளது. அந்த காலத்திலேயே இப்பகுதியில் டவுன் சர்வே நடைபெற்றுள்ளது. மேற்படி கண்டோன்மெண்ட் போர்டுக்கு சொந்தமான நிலங்கள் சுமார் ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு சர்வே எண்கள் வரை இருந்துள்ளது. இந்த நிலங்கள் தற்போது நாலு முதல் ஐந்து கிராமங்களில் பிரிந்துள்ளது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இந்த கண்டோன்மெண்ட் போர்டு முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு உள்ளூர் அரசாங்கத்திடம் ஆங்கிலேயர்களால் ஒப்படைக்கப்பட்டுவிட்டது. இப்பகுதி முழுக்க முழுக்க தற்போது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் விதிமீறிய வருவாய் பரிமாற்றங்களாகிய நிலங்களாக இருக்கிறது. ஆனால் இதுநாள் வரை இந்நிலங்களில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்க தகுதி இருந்தும் அரசாங்கத்தால் பட்டா வழங்கப்படாமல் உள்ளது. இந்த நிலங்கள் தற்போது தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் பிரிந்துள்ளது. பிரச்சனைக்குரிய இந்த பகுதிகளில் ஏழை எளிய பொதுமக்கள் சுமார் ஐம்பதாயிரம் பேர் வசித்து வருகின்றனர். ஆனால் இதுநாள் வரை இந்த நிலங்களில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு அரசால் பட்டா வழங்காமல் வசதி படைத்தவர்களுக்கு மட்டும் பட்டா வழங்கப்படுகிறது. இதை பற்றி மேலும் அறிய சட்ட போராளி இயக்கத்தின் மாநில செயலாளர் பூவை ஜே ரூபன் சார்லஸ் அவர்களிடம் கேட்போம் வாங்க. அதற்கு முன்பாக கண்டோன்மெண்ட் போர்டு இடத்தின் தற்போதைய நிலையை முழுவதுமாக பதிவிடுகிறோம், பாருங்கள் நேயர்களே.
நேயர்களே, இப்பொழுது நமது காணொலியில் வந்து ரூபன் சார்லஸ் வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்போ வந்து ரூபன் சார்லஸ் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பூந்தமல்லியில் போலி பட்டா வழங்குவது குறித்து நிறைய மனு போராட்டங்கள் வந்து செஞ்சுட்டு வராங்க, செஞ்சுருக்காங்க. நீதிமன்றத்தை நாடி நீதியை பெறுவதற்காக வழக்கு தாக்கலும் செஞ்சுட்டு வராங்க. அந்த அதிகாரிகள், தவறு செய்கிற அதிகாரிகள் மீது கிரிமினல் வழக்குகளும் புனைஞ்சி வராங்க. இப்போது பூந்தமல்லியில் போலி பட்டா வழங்கு வழங்கி வர்றதை குறித்து சார்கிட்ட வந்து இப்போ வந்து சில கேள்விகளை கேட்க போகிறோம். சார் வணக்கம் சார். சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பகுதியில் கண்டோன்மெண்ட் கோட்டை இன்னுக்கும் இருக்கா? இந்த இடத்துல என்ன சார் இப்போ இருக்குது?
இந்த கண்டோன்மெண்ட் கோட்டை வந்து இப்போ இடிஞ்ச நிலைமையிலையும் இடிஞ்ச நிலையில் தரமட்டமாக இருக்கிறதா கேள்விப்பட்டேன். இது எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதியில் Poonamallee blind school blind school Poonamallee பொடா court, sub jail, இந்த பகுதிகளில் தான் இந்த கோர்ட்டு இருந்தது, இந்த கோட்டை இருந்திருக்கு. இந்த கோட்டை டேமேஜ் ஆன, இது வந்து மன்னராட்சி காலத்தில் கட்டின கோட்டை. இந்த கட்ட இந்த கோட்டை வந்து டேமேஜ் ஆனதால் குயின் விக்டோரியா ராணி பீரியடில் இப்போ இருக்கிற பிளைண்டு ஸ்கூலை கட்டியிருக்காங்க. கட்டிட்டு அதுக்கு பின்னால் இருந்த அந்த கோட்டையை வந்து அப்படியே கைவிட்டுட்டாங்க. அது நாளடைவில் அப்படியே உடஞ்சி டேமேஜ் ஆகி போச்சு. ஆனால் அந்த கோட்டைக்கு உள்ளே தான் இரநூறு வருஷங்களுக்கு முன்னாலேயே இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கு, மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கு. கேரிசன் ஹாஸ்பிட்டல் பேர் வந்து கேரிசன் ஹாஸ்பிட்டல்.
அதுக்கப்புறம் அந்த பில்டிங் டேமேஜ் ஆகவோ அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பிளைண்ட் ஸ்கூல் கட்டியிருக்காங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற சப் ஜெயிலு எல்லாமே ஒரு ஒரு தனித்தனி பில்டிங்காக கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னால் ஒரே அந்த கோட்டைக்குள்ளே தான் எல்லாமே இருந்திருக்கு. இந்த கோட்டைக்குள்ளே தான் கண்டோன்மெண்ட் போர்டும் இருந்தது, ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கு, அனாதை ஆசிரமம் இருந்திருக்கு, எல்லாமே இந்த கோட்டைக்குள்ளே தான் இருந்திருக்கு. இந்த இடம் வந்து இப்போ இந்த கோட்டை வந்து பார்க்க முடியாத நிலைமையில இருக்குது. எல்லாம் உடஞ்சி தரமட்டமான மாதிரி நான் கேள்விப்பட்டது.
சார், இப்போது இந்த கோட்டை வந்து எங்கே இருக்குன்றதை சொல்லியிருக்கீங்க சார். இப்போ இந்த கோட்டையுடைய இந்த பரப்பளவு வந்து உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ சார் இருக்கும்?
அந்த கோட்டையோட பரப்பளவு பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூற்றி பத்து வருஷத்துக்கு முன்னால் கணக்குப்படி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர், அதான் நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு ஏக்கர்.
சரிங்க சார். இப்போது இந்த பகுதி மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லை மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா சார்?
முழுக்க முழுக்க வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
இந்த கண்டோன்மெண்ட் பகுதியில் போலி பட்டா வந்து புழங்குறதா வந்து தகவல் வந்திருக்கு சார், அது உண்மையா?
ஆமாம், அங்கே வச்சிருக்கிறவங்க எல்லோரும் வச்சிருக்கிறதும் போலி பட்டா தான்.
இந்த போலி பட்டாக்களை வந்து யார் சார் கொடுப்பது?
இந்த போலி பட்டாவை யார் கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களே தான், இவங்களே தான் கொடுக்குறாங்க. சர்க்கார் புறம்போக்குன்னு ரெக்கார்டில் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, வகைப்பாடு கிராமணத்தன்னு இவங்களே வகைப்பாடை மாற்றி கிராமணத்தை பட்டா கொடுக்குறாங்க. வகைப்பாடு மாற்றம், அதாவது வகைப்பாடை நம்ம மாற்றம் பண்ணணும்னா அதுக்கு எவ்வளவோ ப்ரொசீஜர் இருக்குது. இது எதுவுமே கிடையாது. இவங்க ஸ்ட்ரைட்டாக எடுத்து வச்சு சர்க்கார் புறம்போக்கு, பாதை, அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி இவங்களுக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது. எடுத்து வச்சு கிராமணத்தன்னு எழுதிட்டு ஒரு பட்டாவை போட்டு கொடுத்துட்றது. இந்த பட்டாவை எடுத்துகிட்டு போய்ட்டு எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணுறாங்க. இதுதான் இவ்வளோ நாள் வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. இது கொடுக்குறது முழுக்க முழுக்க இவங்க தான், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் அதை கொடுத்துட்ருக்கு.
சார், இந்த பகுதியில் வந்து கொடுக்கப்பட்ட போலி பட்டாக்கள் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி போலி பட்டாக்கள் கொடுத்துருக்கிற அந்த அது தொடர்பான ஆவணங்கள் வந்து உங்கள் கைவசம் இருக்கா சார்?
அது இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு நாலு கிலோ இல்லை அஞ்சு கிலோ கூட வரும். அந்தளவுக்கு ஆதாரம் இருக்குது. இதுக்கு அடுத்தது அதுதான், இவங்க கொடுத்த போலிப்பட்டா மொத்த ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சே சேர்த்து வச்சு ஹைகோர்ட்டில் பில் பெட்டிஷனாக ஃபைல் பண்ணி இந்த மாதிரி போலி பட்டா கொடுத்தவங்க ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணுங்கள், இவங்க மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லிட்டு சிபிஐ டைரக்ஷன் கேட்க போகிறேன். சிபிஐ டைரக்ஷன் கேட்டால் மட்டும்தான் ஸ்டேட் கவர்மெண்ட்ன்றதால வந்து சிபிஐ என்கொயரி பண்ணால் தான் அது கரெக்டாக இருக்கும். இது வந்து பல பேர் கிண்டலாக பேசலாம், இதுக்கு எப்படி சிபிஐ என்கொயரி கொடுப்பாங்கன்னு. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்லேயும் சரி ஹைகோர்ட்லேயும் சரி நிறைய கேஸ் நடந்திருக்கு. குற்றத்தோட தன்மை தான் முக்கியமே தவிர அது யார் செஞ்சது, அதோட அமௌண்ட் என்ன, இதெல்லாம் விஷயம் கிடையாது. சிபிஐ என்கொயரி கேட்டு இது மூலமாக இவங்க கொடுத்துருக்கிற போலிப்பட்டா எல்லாத்துக்கும் இவங்க பதில் சொல்லி ஆகணும்.
அதாவது தமிழக அரசு ஊழியர்கள் செய்கின்ற இந்த ஊழல்களையும் மோசடித்தனங்களையும் சிபிஐயும் விசாரிக்கலாம் என்ற ஒரு சிறப்பு செய்தியை சொல்லியிருக்கீங்க, அப்படி தானே சார்?
ஆ விசாரிக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே பஞ்சமி நிலங்களுக்கு அதர் அதாவது மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு பஞ்சமி நிலங்களை கொடுத்த விஷயங்களும் சிபிஐ விசாரிக்க விசாரிச்சிருக்காங்க. போலி பட்டா சம்பந்தமான விஷயங்களும் விசாரிச்சிருக்காங்க.
Very good, very good,
நீதிபதி நாகமுத்துன்னு ஒரு அது ஃபேமஸ், அந்த கேஸ் நம்பர் தெரியல, நாகமுத்து ஜ ஜட்ஜ்மெண்ட்டுன்னு சொன்னால் அது ஃபேமஸ். அது அவர் வந்து நீதிபதி, அவர் நாகமுத்துன்றவர் ஒரு நீதிபதி, அவர் கொடுத்த ஆர்டர் அது.
very good sir, very good
அந்த ஆர்டர்லேயும் இதே தான் வந்திருக்கு.
சரிங்க சார். இப்போது இந்த போலி பட்டாக்கள் மூலம் இந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் வந்து வந்துட்டு இருக்கு சார்?
சார், நீங்கள் இப்போது ஒரு இடம் வாங்குறீங்க, இந்த பூந்தமல்லி பகுதியில் ஒரு இடம் வாங்குறீங்க. அந்த இடம் வந்து ரோடுன்னு இருக்கும், அப்படி இல்லைன்னா நீர்நிலை ஏதாவது ஒன்று இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, கிராம நத்தம்னு போட்டு மேனுவலாக உங்களுக்கு பட்டாவை கொடுத்துட்றாங்க. நீங்கள் அந்த பட்டாவை எடுத்துகிட்டு போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி இன்னொருத்தருக்கு வித்துடுறீங்க. சரி, உங்களுக்காவது விஷயம் தெரிஞ்சிருக்கும். இன்னொருத்தர் புதுசாக வாங்குறவர் அவருக்கு விஷயம் தெரியாது. கிராமநத்தம் பட்டாவை ப அடிப்படையாக வச்சு கிராமநத்த இடமாச்சே, சேஃப்டியான இடம் அப்படின்னு அந்த இடத்த வாங்கிட்டு பில்டிங் கட்டுறாரு. ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு இடத்த வாங்கிட்டு மேற்கொண்டு ஒரு பத்து கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு பில்டிங்கை கட்டுறாரு. மொத்தத்தில் அவரோட முதலீடு பதினஞ்சு கோடி ஆயிடுச்சு. இந்த பதினஞ்சு கோடியில் என்ன ஆகுதுன்னா, இப்போ மெட்ரோ ட்ரெயின் வருது, பாதாள சாக்கடை, அது இதுன்னு ஏகப்பட்ட கவர்மெண்ட் ஸ்கீமுக்கு வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து இந்த ரோடு அகலப்படுத்துறதால அங்கே இருக்கிற பில்டிங்கெல்லாம் பாதிக்கு மேலே அடி வாங்கிடுது. ஒரு சிலருக்கு வந்து முழுசாகவும் போயிடுது, ஒரு சிலருக்கு பாதி போயிடுது. அந்த மாதிரி இப்போ ஒரு பதினஞ்சு கோடியில் பாதி இடம் போயிடுச்சுன்னா அவருக்கு எவ்வளோ, ஏழரை கோடி ரூபா அவருக்கு நஷ்டம். அதுக்கு இழப்பீடுன்னு ஒரு பைசா வராது. ஒரிஜினல் கிராமநத்தம் பட்டா இடமா இருந்தால் அவங்களுக்கு கவர்மெண்ட்டில் இழப்பீடு கொடுப்பாங்க. இவங்க சர்க்கார் புறம்போக்குன்றதால வந்து இவங்களுக்கு ஒரு பைசா இழப்பீடு வர்றது கிடையாது. இதில் யார் பாதிக்கப்படுறது? போலி பட்டா கொடுக்குறவங்களுக்கும் பிரச்சனை கிடையாது, அந்த இடத்த விற்றுட்டு போகிறவங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. சம்பந்தமே இல்லாத இது கிராமத்தை உண்மையான பட்டா எதுன்னு நினச்சிட்டு நம்பி வாங்குறாங்க பாருங்க, இவங்களுக்கு தான் பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பப்ளிக் நேரடியாக போய் கேட்கும்போது இவங்களுக்கு பட்டா கொடுக்கறதில்ல. அதாவது முக்கியமான டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த பட்டாலாம். முக்கியமான டாக்குமெண்ட் இல்லைன்னா ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, நீங்கள் பூனேக்கு போங்க, பூனேக்கு போனால் தான் உங்களுக்கு பட்டா கிடைக்கும். இதே வந்து முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருந்துடுச்சுன்னா நீங்கள் டோர் டெலிவரி தான், வீட்டுக்கே வந்துடும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கு. இப்போவும் நிறைய இடங்களை வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. அந்த பில்டிங்களை இடிக்கும் போது தான் நிறைய பிரச்சனைங்க உருவாக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களே செஞ்ச தப்பு தான் அது. இப்போ நான் சொல்லுவேன், போய் கூட சொல்லலாம், பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு தெரியாதா இந்த பட்டா யார் கொடுத்தாங்கன்றது வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியாதா? அது க்ளீனாக மாட்டிப்பாங்க. இதில் ஒரு ஒரு மிஸ் ஆகவே முடியாது. இப்போ இந்த ரோடு ஹைவேஸுக்கு ரோடு இன்னும் பெருசாக பெருசாக பிரச்சனை இனிமேல் அதிகரிக்க தான், அதாவது அதிகமாக தான் வர செய்யும்.
சார், இப்போ வந்து இந்த கண்டோன்மெண்ட் நிலத்திற்கு பட்டா கொடுக்க விஓ முதல் கலெக்டர் வரைக்கும் வந்து அதிகாரம் வந்து அவங்களுக்கு இருக்கா சார்?
கிடையாதுங்க சார். இது நான் நில நிர்வாக ஆணையர் ஆஃபீஸ்லேயே பதில் கொடுத்துருக்காங்க. பூந்தமல்லி, காட்டுப்பாக்கம், மாங்காடு இந்த வில்லேஜில் இருக்கிற கண்டோன்மெண்ட் நிலங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் இவங்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுத்துருக்கீங்களா, இது சம்மந்தமாக எதனா அரசாணை வெளியிட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு அதிகாரமும் நாங்கள் கொடுக்கவும் இல்லை, அது சம்மந்தமான அரசாணைகளும் எதுவும் இல்லை அப்படின்னு தெளிவாக பதில் சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த மூணு பே இந்த ஏரியாவை குறிப்பிட்டு கேட்டதுக்கு, ஜென்ரலாக கேட்கல, குறிப்பிட்டு இந்த மாங்காடு, பூந்தமல்லி, காட்டுப்பாக்கம் இந்த பகுதியோட பேரை போட்டு கேட்டதுக்கு அவங்க கொடுத்த பதில் இது.
இந்த மூணு கிராமங்களும் வந்து பூந்தமல்லி தாலுக்கா.
மூ இது இது மூணு கிராமம்னு இல்லை, இந்த மூணில் வந்து இப்போ மாங்காடு வந்து ஏ, அதான் மாங்காடு ஏ, மாங்காடு பின்னு ரெண்டு வில்லேஜ் ஆயிடுச்சு.
ம் ம்
அது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் தாலுக்காவில் வருது. பூந்தமல்லி, காட்டுப்பாக்கம் இந்த ரெண்டு வில்லேஜ் வந்து பூந்தமல்லி தாலுக்காவில் வருது. இது இல்லாமல் பூந்தமல்லி தாலுக்காலேயே இன்னொரு ஒரு வில்லேஜ்லேயும் இந்த கண்டோன்மெண்ட் நிலம் இருந்திருக்கு. அந்த கண்டோன்மெண்ட் நிலம் இருந்த அந்த வில்லேஜோட பேர் வந்து நம்ம அதை பற்றி பேசிக்க வேண்டாம். ஏன்னா அந்த வில்லேஜில் இருக்கிறவங்களாவது நிம்மதியாக இருந்துட்டு போட்டோம். ஏன்னா அது இந்த வில்லேஜில் இருக்குன்ற விஷயம் ஒரு சிலருக்கு தெரிஞ்சதுன்னா அங்கே போயிட்டு இது வந்து கண்டோன்மெண்ட் இடம் அப்படின்னு அங்கே ஒரு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே இருக்கிறவங்களாவது நிம்மதியாக இருந்துட்டு போட்டோம், எதுக்கு இந்த மூ இந்த வில்லேஜோட போட்டோம் அந்த பிரச்சனை. அது வந்து கோர்ட்டுக்கு போகும்போது நம்ம அந்த விஷயத்தை நம்ம அங்கே இது பண்ணிக்க வேண்டியதுதான்.
சரிங்க சார். இப்போது இப்போ வந்திருக்கிற பெல்ட் ஏரியா பட்டா தொடர்பான அரசாணை எண் தொண்ணூற்றி ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி இந்த கண்டோன்மெண்ட் நிலங்களுக்கு பட்டா கிடைக்குமா கிடைக்காதா சார்?
அந்த அரசாணையிலேயே தெளிவாக சொல்லியிருக்காங்க சார், கண்டோன்மெண்ட் நிலங்களுக்கும் ஹைவேஸு இந்த மாதிரி யூனியன், அதாவது ஒன்றிய அரசுக்கு சொந்தமான, அதாவது மத்திய அரசுக்கு சொந்தமான நிலங்களுக்கு பட்டா கொடுக்கறது பட்டா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
மத்திய அரசுக்கு
பட்டா கொடுக்கறதுக்காக நீங்கள் எந்த ஒரு முன்மொழிவையும் இங்கே அனுப்பக்கூடாது. அதாவது அவங்களுக்கு தலைமைக்கு முன்மொழியக்கூடாது, இந்த இடங்களுக்கு பட்டா கொடுங்க அப்படின்னு நீங்கள் பரிந்துரையும் பண்ணக்கூடாது.
பரிந்துரை செய்யக்கூடாது,
இப்படி தெளிவாக அந்த தொண்ணூ அரசாணை தொண்ணூற்றி ஏழில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த அரசாணைப்படி பட்டா இதுக்கு கொடுக்க மாட்டாங்க.
வாய்ப்பே இல்லைன்றீங்க.
இல்லை, அந்த அரசாணையிலே தெளிவாக இருக்கு. அதுக்கப்புறம் எப்படி அதை மீறி எப்படி அவங்க செய்வாங்க? செஞ்சாங்கன்னா அது ஒரு கிரிமினல் கேஸ் ஆச்சே.
இந்த அரசாணைப்படி பட்டா கொடுக்க மக்களிடம் சில பேர் மனு எழுதி வாங்குறாங்களாமே, இது உண்மையா? இவங்களுக்கு பட்டா கிடைக்குமா சார்?
மனு எழுதி வாங்கிறது அது காலங்காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. எத்தனை வருஷமாக இவங்களும் மனு எழுதி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. யாருக்கு பட்டா வந்திருக்கு? யாருக்கும் வரல. சும்மா கண் துடைப்பு கூட உட்காந்து மனு எழுதிட்டு இருக்காங்க. இதனால தான் பட்டா வரப்போகிறது கிடையாது. இதே நேரடியாக வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்கள இந்த மனு எழுதி வாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம், வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நல்லா தெரியாது, கொடுக்க மாட்டாங்கன்றது. அதுக்காக ஒரு சிலர் சும்மானா இது பண்ணிவிட்டு அதுக்கு டைம் வேஸ்ட்டு பண்ணிட்டு ஜனங்களும் போயிட்டு ஜெராக்ஸு அது இதுன்னு தேவையில்லை. ஒரு ரெண்டு ரூபாய் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தாலும் பிரயோஜனம் கிடையாது தான்.
கொடுங்க, கொடுக்கறத பற்றி தப்பு இல்லை, கொடுங்க, வந்தால் சந்தோஷம். நானாக நாலஞ்சு வருஷமாக நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, இப்போ அஞ்சாவது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் சுற்றிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை பட்டா பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா எனக்கு சந்தோஷம், நான் விட்டுட்டு எப்பா நிம்மதி அப்படின்னு போய் நல்லா ரெஸ்ட் எடுப்பேன். எனக்கு அதை பற்றி. ஆனால் இது தீராது. இந்த மனு எழுதி கொடுக்குறதெல்லாம் வந்து இது இதுக்கான முடிவு வந்து மனு எழுதி கொடுக்கறது மூலயமா நடக்காது. அப்படி இருந்ததுன்னா நான் இவ்வளோ நாள் நான் ஏன் சுற்றிட்டு இருக்கேன்? அந்த மனு எழுதி அனுப்புறதுக்கு எனக்கு தெரியாதா? ஒரு அஞ்சு ரூபா பேப்பரு, ஒரு அஞ்சு ரூபா பேனா, பத்து ரூபாவில் வேலை முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு நான் எதுக்கு நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷத்தில் இப்போது இப்போ நாலு வருஷத்தை தாண்டி அந்த பிரச்சனையை சுயதுக்காக சுற்றிட்டு இருக்கேன். பத்து ரூபா செலவு பண்ணி முடிச்சுட்டு போகிறதுக்கு எனக்கு தெரியாதா?
சார், இந்த கண்டோன்மெண்ட் நில பிரச்சனை எப்போது தான் சார் தீரும்?
சார்? இது இது ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க சார். அது என்ன தேவைன்னா, இப்போ இருக்கிற எனக்கு வேண்டியது எல்லா ஆதாரத்தையும் நான் எடுத்துட்டேன். இப்போ இருக்கிற ஆதாரத்தை வச்சு இந்த ப இந்த பிரச்சனையை நான் ஈஸியாக முடிச்சுட்டு போக முடியும். ஆனால் அப்படி முடித்தாலும் வந்து அது பர்மனெண்ட்டான பர்மனெண்ட்டாக தீராது அந்த பிரச்சனை. என்றைக்கு அதானே திரும்ப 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 அந்த சிக்கல் உருவாகிட்டே இருக்கும். இது எல்லாருக்கும் தெளிவாக புரிய வைக்கணும்னா, அதான் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ ஒருத்தர் காலில் ஆணி வந்துடுச்சு. காலில் ஆணி வந்துடுச்சுன்றதுக்காக சும்மா ஏதோ ஒரு பவுடர் எடுத்து அதில் தடவிட்டு ஒரு துணி எடுத்து சுட்டிட்டு இது போனோன்னா அது நிரந்தரமாக தீராது. இதே நாட்டு மருந்து இருக்கு பாருங்கள், என்ன வைத்தியமோ சொல்லுவாங்க. நாட்டு வைத்தியத்துக்கு போனீங்கன்னா அந்த கால் ஆணி இருக்கிறத சுத்தமாக நோண்டி எடுத்துட்டு அடியோடு நோண்டி எடுத்துட்டு பச்சளை மருந்து வச்சு கட்டு கட்டி அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நிரந்தரமாக அந்த கால் இது அந்த ஆணியே வராது. இதே வந்து சும்மா ஒரு பவுடர் தடவி விட்டுட்டு சுற்றிட்டு போகிற மாதிரி க கணக்கு தான். எனக்கு தேவை, எனக்கு இது பட்டா வந்தால் போதும், அதுக்கப்புறம் வர்ற பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இந்த பப்ளிக்கு நினச்சாங்கன்னா அது ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவேன். ஏன்னா ஏன்னா என்கிட்ட ஏற்கனவே இருக்குது ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. கண்டோன்மெண்ட்டை ஒழிச்சது சம்மந்தமான ரெக்கார்டுங்க மொத்த ரெக்கார்டும் என் கையில் இருக்குது. இதை வச்சு பிரச்சனையை ஈஸியாக தீர்த்துடலாம். ஆனால் நிரந்தரமான தீர்வு கிடையாது. திரும்ப திரும்ப சிக்கல் வந்துகிட்டே இருக்கும். இல்லை சுத்தமாக தீரணும்னா எனக்கு சில ரெவென்யூ ரெக்கார்டு தேவை. அந்த ரெவென்யூ ரெக்கார்டுங்கெல்லாம் வர்ற வரைக்கும் தான் இது டைமு. அந்த ரெவென்யூ ரெக்கார்டு வந்துடுச்சுன்னா எண்ணி ஒரு வருஷத்தில் இந்த பிரச்சனையை சுத்தமாக முடிஞ்சிடும். சுத்தமாக முடிஞ்சிடும். இந்த நிலங்களில் யார் யாரெல்லாம் அனுபவிச்சிருக்காங்களோ, பத்திரம் வச்சுருக்கிறவங்களுக்கு பத்திரப்படி பட்டா, அனுபவிச்சிருக்கிறாங்க பத்திரமே பண்ணலைன்னா எவ்வளோ அனுபவத்தில் இருக்கோ அதுபடி பட்டா. ஒட்டு மொத்தமாக இந்த இடம் இந்த ஏரியாவே சுத்தமாக சர்வே திரும்ப ரீசர்வே பண்ணணும். இப்படி பண்ணி தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம இருக்கிற இப்போ இருக்கிற ரெக்கார்டை வச்சு மட்டும் நான் எடுத்துகிட்டு போனால் அது ஒரு நிரந்தரமாக தீராது. இப்போதைக்கு ஏதோ ஒரு கண் துடைப்பு மாதிரி தான் நடக்கும். அது வந்து பப்ளிக் என்ன விருப்பப்படுறாங்களோ அதை நான் செஞ்சுட்டு போக போகிறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் என் போக்கில் விட்டால் இந்த பிரச்சனை வந்து அடியோடு தீர்த்துருவேன். அதுக்கு தேவை ரெவன்யூ ரெக்கார்டு தான். ரெவன்யூ ரெக்கார்டு நானும் அந்த நாலு வருஷமாக அலைஞ்சிட்டு இருக்கேன். இந்த நாலு வருஷத்தில் எவ்வளோ முடியுமோ அலைய வச்சுட்டு இருக்காங்க. யார்? பூந்தமல்லி தாலுக்காவும் திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸும் தான், வேறு யாரும் கிடையாது. மாங்காரில் கூட ஓரளவுக்கு ரெக்கார்டுங்க வந்துடுச்சு. பூந்தமல்லி தாலுக்கா ஆஃபீஸ்லேயும் ஒரு சர்வே நம்பர் பேப்பர் வாங்க முடியல.
திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸிலும் வாங்க முடியல. இந்த ரெக்கார்டுங்க வந்துடுச்சுன்னா இந்த பிரச்சனை ஈஸியாக தீர்ந்து போச்சு. இது ஒரு வருஷத்து பிரச்சனை தான். அந்த பேப்பருங்க கைக்கு வர்றதுக்கு ஒரு பேப்பருங்க இன்றைக்கி கைக்கு வருதுன்னா ரெண்டு மாதம் ஃபீல்டு ஒர்க்கு. ஃபீல்டு ஒர்க்குனா எப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் ஒன்று கூட்டி அவங்கக்கிட்ட என்ன, அதாவது இந்த அவங்களோட இடம் சம்மந்தமாக அவங்ககிட்ட என்னென்ன ரெக்கார்டு இருக்கிற டீட்டெயில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம போட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ண முடியும். இப்படி தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். அவசரப்பட்டு நம்ம பண்ணோம்னா சுத்தமாக அந்த பிரச்சனை தீராது. அதாவது அடியோடு தீர்க்கணும் அந்த பிரச்சனையை. மேலோட்டமாக தீர்த்துட்டு போகிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா நான் அஞ்சு வருஷம் ஆகி போச்சு நான் இதுக்காக சுற்ற ஆரம்பிச்சு. மேலோட்டமாக தீர்த்துட்டு போனோம்னா அது ஈஸியாக தீர்த்துட்டு போயிடுவேன். அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது யாருக்கும்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு யார் தான் சார் வந்து காரணமாக இருக்காங்க?
சார், இந்த பிரச்சனைக்கு வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த சிலரும் சில அரசியல்வாதிகளும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த பிரச்சனை தீராத அளவுக்கு இவங்களே தடையாக இருக்காங்க. சில அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அடிமாட்டு ரேட்டுக்கு இடத்த வாங்கிடுறது. வாங்க இப்போ அடிமாட்டு ரேட்டுக்கு இடத்த வாங்குறாங்கன்னா இந்த கண்டோன்மெண்ட்டு பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா எப்படி அவங்களால அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்க முடியும்? இன்றைக்கி அஞ்சு லட்ச ரூபான்னு ஒரு இடத்த வாங்குறாங்கன்னா கண்டோன்மெண்ட்டு பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா அதோட விலை ஐம்பது லட்சம். இதனால் ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கிது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இந்த பட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு ரெகுலராக ஒரு இன்கம் ஆகி போச்சு அவங்களுக்கு. இது இந்த பிரச்சனை முடிச்சுன்னா அவங்களுக்கு தொடர்ந்து வருமானம் இல்லைல்ல. அதாவது எப்படி சொல்கிறதுனா, நோயாளி இருக்கிற வரைக்கும் தான் டாக்டருக்கு சோறு அப்படின்னு ஒரு ஒரு இது கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி தான் இந்த கண்டோன்மெண்ட்டுன்னு ஒரு பிரச்சனை இருக்கிற வரைக்கும் தான் இங்கே பல பேருக்கு சோறு, சம்பாதிக்கவும் முடியும், தன்னை ஒரு பெரிய ஆளாகவும் காட்டிக்க முடியும். ஆனால் அந்த பிரச்சனை தெரிஞ்சிச்சுன்னா இவங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. எந்த காரணத்தாலேயே இவங்கள இந்த பிரச்சனை தீராத அளவுக்கு எப்படி எப்படிலாம் லாக் பண்ண முடியுமோ பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி லாக் பண்ணாலும் சரி, கடைசி கட்டமாக இது முடிக்காமல் விட போகிறது கிடையாது. இதுக்கு ரொம்ப தூரத்துலலாம் கிடையாது. அதிகபட்சம் இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ளே இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிடும். முடிவு தெரியாத பட்சத்தில் இது வந்து அப்படியே வேறு வகையில் திருப்ப போகிறேன். இந்த இந்த கண்டோன்மெண்ட் பிரச்சனை வேறு வகையில் திரும்ப இது.
சரிங்க சார், இப்போது இந்த பிரச்சனைக்கு தடையாக இருக்கிறதா யார் தான் சார் இது?
அதான் சார், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களும் சில அரசியல்வாதிகளும் இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு தான் பண்ணுறாங்க. தனித்தனியாலாம் பண்ணல, ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இதை பண்ணுறாங்க. நீங்கள் யாரனாலும் கூட்டு சேர்த்துங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. முதல்ல உங்களுக்கே அந்த நாலேஜ் கிடையாது. இது இந்த கண்டோன்மெண்ட் சம்மந்தமான நாலேஜ் உங்களுக்கே கிடையாது. அதில் என்ன மிஞ்சி போனால் யாரையாவது ஏமாற்ற தான் உங்களால் முடியுமே தவிர அதை தீர்த்து வைக்கிறது உங்களுக்கு தெரியவும் தெரியாது, முடியவும் முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. என்ன கொஞ்ச நாள் கா காலம் இழுத்துட்டு போயிட்டுருக்கோம். எனக்கு டைம் வேஸ்ட்டு. டைம் வேஸ்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இது பண்ணுறோம். தேவையில்லாத அலைச்சல் அதிகம். ஆனால் என்றைக்கா இருந்தாலும் இது பிரச்சனை முடிகிற பிரச்சனை தான். இது முடியாத பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது.
சரிங்க சார், இப்போ வந்து இந்த பூந்தமல்லியில் வந்து போலி பட்டா வழங்குவதா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நீங்கள் செய்த போராட்டங்களையும் இந்த காணொலியில் பதிஞ்சிருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் போராட்டம் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு நமது நீதியை தேடிய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் சார்.
அவ்வளோ.